ஜங்களாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற எருது விடும் திருவிழா சீறிப்பாய்ந்து ஓடிய காளைகள். Thirupathur மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த ஜங்களாபுரம் கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் முன்னிலையில் 200க்கும் மேற்பட்ட காளைகள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. இதில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், Thirupathur மற்றும் ஆந்திரா மாநில சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறிப்பாய்ந்து ஓடின. எருதுவிடும் திருவிழாவில் 2000க்கும் மேற்பட்ட மாறுபிடி வீரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எருதுவிடும் திருவிழாவில் 10க்கும் மேற்பட்டோர் லேசான காயமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து குறைந்த நேரத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தொலைவை கடந்த காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் முதல் பரிசாக 1,00,000 ரூபாய் மற்றும் இரண்டாம் பரிசாக 70,000 ரூபாய் என மொத்தம் 66 வரையிலான சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் பாதுகாப்பு பணியில் நாட்றம்பள்ளி போலீசார் 30க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Left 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 right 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 156 left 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 time இல்ல.
ஜங்களாபுரம்.